முக்கியமான பிரஸ் மீட் ஸ்பீச் இதுல இருக்கு.
சரி,
இது மட்டும் படிச்சா போதும்.
இது அப்படியே படிச்சிடறேன் தம்பி.
தலை.
தற்பொழுது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்திக்கவிருக்கிறார். அதனை பார்க்கலாம்.
இந்த பயணத்தில் தமிழ்நாட்டை நோக்கி தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் புது புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவதற்காகவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் புதிய தொழில்களில் கையொப்பமிடுவதற்கும் தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இங்கிலாந்து, ஜெர்மனி உட்பட ஐரோப்பிய நாடுகளுக்கு அரசு முறை பயணமாக கிளம்பியிருக்காரு.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தாருங்க. ஏழு நிமிஷங்க. ஏழு நிமிஷத்துல அஞ்சு நிமிஷத்துல நான் எதுக்காக இன்னைக்கு இங்கிலாந்துக்கு ஜெர்மனிக்கு போறோம் அப்படின்னா,
இந்த பயணத்தில் தமிழ்நாட்டை நோக்கி தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் புது புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவதற்காகவும்
முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுநூத்தி எண்பத்தோரு கோடியே முப்பத்தி ரெண்டு கோடி பேருக்கு நம்ம வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அதே போல அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் எழுதி வச்சுதான் வாசிச்சார்.
நக்கல்யா அவனுக்கு.
உலகத்திலேயே அன்பிற்குரிய மக்களே, உலகத்திலேயே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு கீழே பார்த்து பதில் சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் தான்.
எப்படி?
Practice make a man perfect.
எனக்கு தெரியாம கேட்கிறேன், பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த கேள்வியை தான் அவன் கேட்க போறாங்கிறது ஐயா ஸ்டாலினுக்கு எப்படி தெரியும்?
ஒரே செட்டப்.
சரி, அவன் ஒரு கேள்வியை கேட்கறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா,
பயணங்களால் தமிழ்நாட்டிற்கு உண்மையாவே பலன் உண்டா என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகல.
இதான் முதல் கேள்வியே. இதுக்கு என்ன பதில்? நேரம் தானே பார்த்து சொல்லணும். எடப்பாடி பழனிசாமி வந்து போன மாதிரி இது நினைச்சிட்டார் போல இருக்கு, அப்படி கிடையாது அப்படின்னு ஒரு பதில் சொல்றாரு. இதை வந்து அவர் இப்படியே சொல்லியிருந்தாரு அப்படின்னா அந்த கேள்வி அவரா கேட்ட கேள்வி, இந்த பதில் இவரா சொன்ன பதில். அந்த கேள்வியை கேட்ட உடனே ஐயா குனிஞ்சிட்டாரு.
Time up sir, time up, time up.
வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் இதை குறித்து கூட விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
பிள்ளையார் சொல்லிய கூட காப்பி அடிக்கிறானே.
குனிஞ்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவர் போன மாதிரியே இந்த பயணத்தையும் நினைக்கிறார் போல. அதை எப்படி கீழே குனிஞ்சு சொல்றீங்க? அவன் கேட்ட கேள்விக்கு பதில் எப்படி உங்ககிட்ட இருந்துச்சு? அப்போ ஸ்கிரிப்டடா இல்லையா?
டிவிக்காரங்க இருக்கானுங்க பாருங்க, அவனுக்கு மாதிரி உலகத்திலே அயோக்கியனும் எவனும் கிடையாது. ஓப்பனாக சொல்லுறேன். பம்பாயில் இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துறானுங்க கம்பெனி.
இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப
தமிழ்ல சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பா.
வரப்போற தேர்தலில் புதிய கட்சிகள் உங்க கூட்டணிக்கு வருமா? இது அவருடைய கேள்வி. அவர் கேள்வி தானே, அதுக்கு என்ன பண்ற, டக்குன்னு கீழே குனிஞ்சிட்டாரு.
புதிய கட்சிகள், ஏன்னா திமுக கூட்டணியில் ஆல்ரெடி ஒன்பது கட்சிகள் பக்கம் இருக்காங்க, புதிய கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
புதிய கட்சிகள் வருதோ வருகிறோ வரவில்லையோ, புதிய வாக்காளர்கள் திமுக பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் உண்மை.
புதிய கட்சிகள் வருமானு சொல்ல முடியாது, ஆனா புதிய வாக்காளர்கள் வருவாங்க. பதில் கீழே இருக்கு, பஞ்சு அடிக்கிறாப்ல.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அடுத்த கேள்வி பாத்தீங்கன்னா, பீகார் எலெக்ஷன்ல தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான ஒரு குளறுபடிகள் பண்ணிருப்பதாக சொல்றாங்களே, அது போல தமிழ்நாட்டில் பண்ண வாய்ப்பு இருக்கா?
சார், பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில். அந்த பீகார்ல எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக அங்கே சொன்னீங்க. தமிழ்நாட்டில் அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார்? அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிற வல்லமை தமிழ்நாட்டுக்கு உண்டு.
உடனே சொல்றாரு, எந்த வாய்ப்பு இருந்தாலும் தமிழ்நாடு அதை முறியடிக்கக்கூடிய வல்லமை எங்க கிட்ட இருக்கு. அதுவும் பதில் இங்க இருக்கு.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
அடுத்த கேள்வி பத்திரிகையாளர், நாலாவது கேள்வி, சி ஓட்டர்ஸ் உடைய கருத்து கணிப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்ப சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு சமீபத்தில் வந்துச்சு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க கேக்குறாங்க.
சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க, அது குறித்து உங்க கருத்து என்ன? பல்
எந்த கருத்து கணிப்பு இருந்தாலும் எல்லா கருத்து கணிப்புகளையும் மிஞ்சி ஒரு அமோக வெற்றி தான் திமுக கூட்டணி பெறப்போகுது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
கருத்து கணிப்பு என்னவாக இருந்தாலோ அமோக வெற்றி அடைவோம், அதுவும் கீழே பார்த்து.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அடுத்த கேள்வி, விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, இந்த தேர்தலில் தாவேக்காவுக்கும் டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தானே போட்டின்னு சொல்லி அவர் உறுதிப்பட சொல்றாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. இதுக்குடா கருத்து சொல்ல விரும்பல, நான் பேச்சுக்கு குறைந்தளவு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன்,
விஜயுடைய அரசியல் வருகை குறித்து நீங்க எந்த கருத்தையும் தெரிவிக்கல.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமு திமுகவுக்கும் டி டிவி கேக்கும் தான் போட்டின்னு அவர் ஆணித்தனமா திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. இந்த சவாலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அதிகம் பேச மாட்டேன், இதுக்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பேச்சை குறைத்து செயலில் நம்முடைய திறமையை காட்டணும், அவ்வளோதான் என்னுடைய கருத்து.
நான் செயலால செய்யவேன். ஆ, அறுத்து தள்ளிடுவார். அப்படியே செய்ய விட்டோம்னா அறுத்து தள்ளிடுவார்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா.
நான் பேச மாட்டேன், செய்வேன். என்ன செஞ்சிருக்கீங்க ஐயா? கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதியில எண்பது விழுக்காடு வாக்குறுதிகள் செய்யவில்லை என்பதை எதிர்கட்சிகள் ஆதாரப்பூர்வமா எடுத்து போட்டிருக்கு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சிங்கப்பூருக்கு போனாங்க, அப்புறம் ஜப்பானுக்கு போனாங்க, அப்புறம் ஸ்பெயினுக்கு போனாங்க. தொழில் முனைவோர்களை சந்தித்து தொழில் முதலீடுகளை ஐயா ஈர்த்து கொண்டு வந்தாங்க.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
அப்புறம் அமெரிக்கால போயிட்டு எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை, வாடகை தரவில்லை ஓ அப்படின்னு
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
அதுவும் உலகத்திலேயே பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சுட்டு போன ஒரே ஆளு நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
அப்படி அமெரிக்கால போயிட்டு தொழில் முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்தாரு. அதன் மூலமாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருப்பதாகவும்,
பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்த்து.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
அமெரிக்காவில் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய், துபாயில ஆறாயிரத்தி நூறு கோடி, சிங்கப்பூர்ல மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு கோடி.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
ஸ்பெயின்ல மூவாயிரத்தி நானூறு கோடி, மொத்தமாக பதினெட்டாயிரம் கோடி.
பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கான முதல் முதலீடுகளை ஈர்த்து
மொத்தமாக பதினெட்டாயிரம் கோடி.
என்னடா புத்தலாட்டம் அது?
ஆனா அதே காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, ரேவந்த் ரெட்டி, அவர் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கைது போட்டு கொண்டது முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி.
இவன் மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
கர்நாடகாவுடைய தொழில்துறை அமைச்சர் அதே போல அமெரிக்காவுக்கு போய் அவரு தொழில் முனைவோர்களை ஈட்டு கொண்டு வந்தது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கோடி.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே.
இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கோடி எங்க இருக்கு? தெலுங்கானா கொண்டு வந்த முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி எங்க இருக்கு? இவரு அமெரிக்காவுக்கு போய் வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி.
இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கா இல்ல நாசமா போறதுக்கா? காசெல்லாம் இதுக்கு போகுமா? ஆஸ்பத்திரி தான் போவோம். நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு கையொப்பங்கள் போடப்பட்டிருப்பதாகவும்
தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டதாக ஐயா சொல்றாங்க. ஆனா அரபு நாடுகளுக்கு போய் ஐயா கையெழுத்து போட்டது ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தம்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
சிங்கப்பூருக்கு போய் ஐயா கையெழுத்து போட்டது ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். அமெரிக்காவுக்கு போய் ஐயா கையெழுத்து போட்டு கொண்டு வந்தது அஞ்சு புரிந்துணர்வு ஒப்பந்தம்.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
ஜப்பானுக்கு போய் ஐயா கையெழுத்து போட்டது மூணு, மொத்தமாக பத்தொன்பது. பத்தொன்பது எங்க இருக்கு? தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு எங்க இருக்கு?
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
இதன் மூலமாக முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கு.
இந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்றாங்கன்னு பார்த்தா அது ரெண்டாயிரத்தி இருபத்துல அதிமுக ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேல தொழில் முனைவோர்களுக்கு கையெழுத்து போடப்படுது, ஆட்சி மாற்றம் ஏற்படுது. அந்த அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல வந்த தொழிலையும் தன் கணக்குல ஐயா ஏத்திக்கிட்டாரு.
இவர்தான் மாப்பிள்ளையா? இல்லண்ணே, மாப்பிள்ளை இவர்தான். ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் எந்த அதான் நல்லா இருக்காரு. சரி போங்க போங்க.
படைப்பா மாப்பிள்ளை, நான் தான்.
நான் தான்
இனிமே ட்ரெஸ் ஒண்ணுது இல்ல. ஓகே
சரி.
அதாவது கடந்த பத்தாண்டு காலத்தில் நடந்த மொத்த தொழில் முனைவோருடைய மாநாட்டில் நடந்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் தன்னுடைய கணக்கில் ஏற்றிக்கிட்டு தான் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மொத்தமாக பத்து லட்சம் கோடி முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புங்கிறாரு.
வாக்குல சுத்தம் இருக்கணும், சொன்ன வாக்க காப்பாத்தணும். நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அமைதியான மாநிலமாக, திறமையான இளைஞர்கள் இருக்க மாநிலமாக இருப்பதனால நான் போய் இங்கிலாந்திலும் ஜெர்மனிலையும் பேசி நான் முதலீடு ஈர்க்க போறேன். இவர் பேசி இவர் பேசி முதலீடு ஈர்க்க போறாராம். இதை நாங்க நம்பணும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன்.